ಮಾನಸಿಕ ಅಸ್ವಸ್ಥ್ಯ

என்ன அப்பாஜி காட்டி அப்பாஜி நடக்காட்டே அப்பாஜி காட்டில போதும்

ಸರಿ ಸರಿ ಸೈ ತು ಸೆ ಪೇ ಸೈ ತು ಸೂ ಸೈತ್ತು ಹೆಚ್ಚು ಆಕ್ಷೇಪ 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 ನಾನು ಗುಡ್ಸಿರ ಆಕ್ಷೇಪ ಅದ್ರಲ್ಲಿ ಬುಡ್ಸಿನ್ ಹೆಜ್ಜೆ ನೀನ ಹೇಳೋದ್ಕಾರ ಬಲಾತ್ಕಾರ ಅಂದ ಗೊತ್ತಿಲ್ಲ ಬಲಾತ್ಕಾರ अर्थ अर्थ बिं दृश्य तो जरा மண்டே கடி நீ. இது என்ன मार நினைச்ச? இல்லடா அது பில்லி தான் மண்டே ஆகுது. இது மண்டே தானா? அந்த யானோல உண்ட அங்கின்னு டிஎஞ்ச் ரேங்கோ புட்டுக்கேதுக்குமாக்குனது. புடுவே இல்லடா. திசல போய் பண்ணி பண்ணி கொண்ணுல பலகாரமாச்சற கோணமா. निखिल பில்லி லை போமா. கொண்ணு பண்ணுடா. கொண்ணு வந்துடாத. இல்ல. चाजल ने वन दू अचले ये पुण्णले के साथे लाला पेर साथे लाईजा यह लगे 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 लाखे आंक बेटे यह ले यह ले लोड़े वह ले பொ கை சத்திய பொன்னன் பலாத்கார்த்து தப்பு புரிய பார்த்த விலை கொடுத்து பொன்னன் பலாத்கார மறுநாள் नीनान बालक का